ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இறுதி பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் மிகவும் சொற்பமான இரவுகளையே பாக்கி இருக்கிறது. எப்படிப்பட்ட இரவுகள்? எப்படிப்பட்ட இரவுகள் அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படிப்பட்ட இரவுகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா. எதை? இந்த குர்ஆனை. குர்ஆன் இறக்கினது இந்த ரமதான் மாதம் என்றால், ரமதான் மாதத்தில் எப்போது இறங்கினது? குர்ஆன் இறங்கினது ரமதான் மாதம் என்றால், ரமதான் மாதத்தில் எப்போது இறங்கினது? என்ன? கடைசி பத்து இல்லையா? அந்த பதிலே மறந்து விட்டோமா என்ன? குர்ஆன் இறங்கினது ரமதான் மாதத்தில். ரமதான் மாதத்தில் இறங்கினது எப்போது? கடைசி பத்தில். அந்த கடைசி பத்து சென்று விட்டதா அல்லது இன்றும் இருக்கிறதா? இன்னும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அமல்களை அதிகப்படுத்துங்கள். இன்னும் இருக்கிறது, நம்மை சுற்றி கொண்டுதான் இருக்கிறது இந்த இறுதி பத்து. இந்த இறுதி பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இறக்கியிருக்கிறான். அதுதான் என்ன நாள்? அது என்ன இரவு? லைலத்துல் கத்ர். கத்ர் அல்ல, கத்ர். லைலத்துல் கத்ரி. நாம் எப்படிப்பட்ட லைலத்துல் கத்ர்? இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். எப்பவும் ஓதுற சூரா தானே? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். சுப்ஹானல்லாஹ். எத்தனை மாதங்களை காட்டிலும் சிறந்தது? 1000 மாதங்களை காட்டிலும் ஒரே இரவு. 1000 மாதம். சுப்ஹானல்லாஹ், ஒரு உயிரோடு இருப்பதே பெரிய விஷயம் என்றால் 1000 மாதங்களை காட்டி நம்மை சுற்றி தான் இருக்கும் இந்த ஆயத்துக்கள் எல்லாம். எத்தனை வயதாகிறது? 30 வருடமாக ஓதிக்கொண்டிருக்கிறோம் இந்த ஆயத்தை. ஆனால் சிந்திப்பு என்பது எப்போதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை தரக்கூடிய அந்த அந்த தருணத்தில் நாம் அமர்ந்திருப்போம். ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட ஒரு இரவு சிறந்தது என்றால் அந்த இரவை எப்போது என்று நமக்கு தெரியாது. ஆனால் எங்கே இருக்கிறது? கடைசி பத்தில் இருக்கிறது. தேடிக்கொள்ளுங்கள். என்ன சொல்கிறார் உலமாக்கள்? ஒவ்வொரு நாளும் அது லைலத்துல் கத்ராக இருக்குமோ?
எப்போது வெற்றியாளனாக ஆக முடியும்? லைலத்துல் கத்ரை நான் தேடிவிட்டேன் என்று எப்போது ஒருவர் வருவார்? அந்த கடைசி அந்த அனைத்து பத்திலும் எவ்வாறு அந்த முதல் பத்தை ஆரம்பித்தாரோ கடைசி பத்து முடியும் வரை ஒரே மாதிரியாக அந்த வணக்க வழிபாடு செய்தவர் தான் கண்டிப்பாக நான் லைலத்துல் கத்ரை அடைந்திருப்பேன். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை என்ன சொன்னார்கள்? லைலத்துல் கத்ரை நம்மை தேட சொல்லிக் கொண்டார்கள். எனக்கு அது எனக்கு காட்டப்பட்டது, பின்பு அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டது. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள். நமக்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அடுத்ததாக பாரக்கல்லாஹு, நாம் எனக்கு தெரியும் அல்லாஹ் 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 ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நாட்களையும், அதாவது வருடங்களை, நாட்களை இவ்வாறு சிறந்த நாட்களாக நமக்கு இருக்கிறது. மார்க்கத்தில் இந்தந்த நாட்கள் சிறந்ததாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக வருடத்தில் சிறந்த மாதம், வருடத்தில் சிறந்த மாதம் சந்தேகமா இருக்குன்னு நினைக்கிறேன். சிறந்த மாதம், சிறந்தது அது புனிதமான மாதம், அது அஷ்ஹுருல் ஹரம், அஷ்ஹுருல் ஹுரும், அது வேறு, நாம் அதை பற்றி பேசவில்லை இப்போது. சிறந்தது அஃதல். வேறு இந்த மாதம் சிறந்த மாதம் ரமதான். ரமதான் சிறந்த மாதமாக இருக்கிறது. எல்லா மாதங்களை காட்டிலும் ரமதான் தான் சிறந்த மாதமாக இருக்கிறது. சரி, அடுத்தது ரமதான் சிறந்த மாதமாக இருக்கிறது. அந்த ரமதானில் எந்த நாட்கள் சிறந்த நாட்களாக இருக்கிறது? கடைசி 10. சரி, அடுத்ததாக மாதத்தில் இன்னொரு மாதம் சொன்னீர்கள், எந்த மாதம்? துல்ஹஜ். சரி, இந்த 10 நாட்கள் என்பது ரமதானுடைய கடைசி 10 என்பது சிறந்ததா அல்லது துல்ஹஜ்ஜுடைய முதல் 10? என்ன உறுதியா? எப்படி நைட்டோட அது சிறந்ததா? துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 சிறந்ததா அல்லது ரமதானுடைய கடைசி 10 சிறந்ததா? ரமதானின் கடைசி 10 சிறந்தது. சரி, அப்போ ஹஜ் பெருநாள், யௌமுன் நஹ்ரு, யௌமு அரஃபா என்ற மாபெரும் நம்முடைய அடையாளங்கள் எல்லாம் அங்க இருக்கு. என்ன சொல்றாங்க உலமாக்கள்? இதுல என்ன, இதுல நாம் ஹிலாஃப் இருக்கு உலமாக்கள் மத்தியில சொல்றார்கள். ஒரு சாரார் இல்ல இது, ஒரு சாரார் இது. இதில் சரியான கூற்று என்னவென்றால், இரவுகளுக்கு ரமதானின் கடைசி 10 நாட்களுக்கு துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாள், பகல் இரவு பிரிக்கிறார்கள். இரவை பொறுத்த மட்டில் ரமதானுடைய கடைசி 10 தான் சிறந்தது. எதை காட்டிலும்? துல்ஹஜ் முதல் 10 இரவை காட்டிலும். நாட்களை பொறுத்த மட்டில் பகலை பொறுத்த மட்டில் துல்ஹஜ் முதல் 10 பகலை காட்டி ரமதானின் கடைசி 10 பகலை காட்டிலும் துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 பகல் தான் சிறந்ததாக இருக்கிறது. அதனால் அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தயாராக வேண்டும். அடுத்த ஒரு 10 வருகிறது. எப்போது வருகிறது? நம் மாதங்கள், நம் மாதத்தின் அடுத்த மாதம் என்ன மாதம்? அடுத்த மாதம் என்ன? தெரிந்தவர்கள் கை தூக்கலாம், யாரும் வாய் திறக்கக்கூடாது. எந்த அளவிற்கு நம்முடைய மார்க்கத்திலே நாம் நம்முடைய அடையாளங்களான இந்த மாதங்கள் எல்லாம் ஞாபகம் வைத்திருக்கிறோம். அடுத்த மாதம் என்ன மாதம்? ஷவ்வால். ஷவ்வால் எல்லாரும் இல்லை என்று சொல்கிறீர்கள். ஷவ்வால், ஷவ்வாலுக்கு அடுத்து ஒரு மாதம் விட்டு விட்டீர்கள். துல் காஅதா. துல் காஅதா எத்தனாவது மாதம் நம்பரில்? 11. கடைசி மாதம், அடுத்த மாதம் துல்ஹஜ். அல்லாஹ்வின் அடியார்களே, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே என்று இப்படிப்பட்ட இந்த மாதங்களை ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய நாம் நம்முடைய மாதங்களை இன்று மறந்துவிட்டோம். சுப்ஹானல்லாஹ். நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். அடிக்கடி நம்முடைய மாத அடையாளங்களை நம் மக்களுக்கு, நம்முடைய பிள்ளை நாம் முதலில் கற்றுக்கொண்டு நம் பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டும். இதெல்லாம் ரமதான் வருகிறது, ஷவ்வாலில் ஈத் நமக்கு, அவ்வாறு அந்த வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும் நம் பிள்ளைகளிடம். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது சிறந்தது என்றால் அது ரமதானுடைய கடைசி 10 இரவுதான் மற்ற இரவுகளை காட்டிலும் சிறந்தது. துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 பகல் தான் மற்ற பகல்களை காட்டிலும் சிறந்தது. அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதி, ஹதீனா என்றால் என்ன? அவருடைய ஹதி, ஹதி என்றால் அவர்களின் வழிமுறை, அவர்களுடைய சுன்னா. இரவு தொழுகை என்னவாக இருந்தது? இறுதி பத்தில் அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருந்தார்கள்? இறுதி பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி இருந்தார்கள் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸை கவனியுங்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கேன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபி அஷ்ரில் அவாஹிரி மா லா யஜ்தஹிது ஃபி கைரிஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற நேரங்களில் அதிகமாக வணக்க வழிபாடுகளை செய்வதை காட்டிலும் எதிலே அதிகமாக வணக்க வழிபாடுகள் செய்தார்கள்? கடைசி பத்தில் அதிகமாக வணக்க வழிபாடுகளை செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னும் சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் அடியார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஒவ்வொரு விஷயமாக பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் இரவை, அதாவது லைல, அதாவது கடைசி பத்து வந்துவிட்டால் அஹ்யா லைலஹு, இரவை உயிர்ப்பிப்பார்கள், அவர்களுடைய இரவை உயிர்ப்பிப்பார்கள். என்ன அர்த்தம்? ஏன் ஹதீஸிலே அஹ்யா லைலஹு என்று வருகிறது? யாருக்கு தெரியும்? அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னாவை நாம் பின்பற்ற வேண்டும். கடைசி 10 வந்து விட்டால் போதும், இரவை உயிர்ப்பிப்பார்கள். உயிர் உயிர், இதில் ஒரு பதில் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஏனென்றால் ஏன் இங்கே அஹ்யா லைலஹு என்ற அர்த்தம் என்ன வருகிறது என்றால், பொதுவாக நாம் எல்லோரும் தெரிந்திருக்கிறோம், தூக்கம் என்பது என்ன? சிறு மௌத் என்று சொல்வோம். நம் தமிழில் சிறு மௌத், அரபி மொழி என்ன சொல்வார்கள் என்றால் அஹுல் மௌத் என்று சொல்வார்கள். அஹுல் மௌத் என்றால் மௌத்தின் சகோதரன். ஏன்? ஒன்று தற்காலிகம், மற்றொன்று நிரந்தரம். அதனால்தான் தூங்கும் பொழுது என்ன ஓதுகிறோம், என்ன துஆவை ஓதுகிறோம்? பிஸ்மிக அல்லாஹும்ம அமூது வ அஹ்யா. ஏன் அமூது? அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் இப்போது மரணிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் சிந்தித்திருக்கிறோமா இந்த துஆவை? பிஸ்மிக அல்லாஹும்ம அமூது, நான் மரணிக்கிறேன். வ அஹ்யா, அப்படி என்றால் என்ன? மறுபடியும் நான் உயிருடன் வருகிறேன். தூங்கி எந்திரிப்பது என்பதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே. அந்த ரூஹ் அல்லாஹ்விடம் இருக்கிறது. அது திரும்பி வருமா என்பது அல்லாஹ்வினுடைய புறத்திலே இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ். இந்த வாழ்க்கைக்கா இவ்வளவு கஷ்டப்படுகிறோம்? இந்த வாழ்க்கையை இவ்வளவு கஷ்டமாக ஆக்கிக் கொள்கிறோம்? இந்த வாழ்க்கையா அல்லாஹ்விடம் நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம்? தையீப். இந்த அர்த்தத்தை தான் இங்கே குறிக்க வருகிறார்கள். அஹ்யா லைலஹு என்றால் இரவை உயிர்ப்பிப்பார்கள் என்றால் இரவிலே தூங்கி இருக்க வேண்டும். அப்படி என்றால் மௌத். அந்த இரவில் அப்போது உயிரோடு இருக்கார்கள் என்றால், உயிர்ப்பிக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? விழித்திருக்கிறார்கள், உறங்காமல் இருக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இது பல அர்த்தங்களை சொல்கிறார்கள் உலமாக்கள். இன்னும் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், இரவு முழுவதும் அல்லாஹ்வின் தூதர் விழித்திருந்திருக்கிறார்கள். எப்படி? இரவு முழுவதும். இன்னும் ஒரு சில விளக்கங்களில் பெரும்பாலான இரவுகளில், இன்னும் சில விளக்கங்களில் பெரும்பாலான இரவுகளில். ஆனால் நமக்கு சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள், 746வது ஹதீஸ். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை சபாஹ், அதாவது ஃபஜ்ர் வரை இரவு தொழுகை, ஃபஜ்ர் வரை நின்று இரவு தொழுகை தொழுனவர்களாக நான் பார்த்ததில்லை.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ரெண்டு விஷயம் சொல்கிறார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை தவிர எந்த முழு மாதத்தையும் நோன்புக்காக அவர்கள் செய்ததில்லை, நோன்பு பிடித்ததில்லை ரமதானை தவிர. அதே போல் வணக்க இந்த இரவு தொழுகையை ஃபஜ்ர் வரை அவர்கள் நின்று தொழுததாய் நான் பார்த்ததில்லை. அப்படி என்றால் என்ன? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக நின்று தொழுவவில்லை என்று நமக்கு காட்டுகிறார்கள். எதற்காக? நம்மை ஏன் அல்லாஹ் தூதர் என்ன சொல்கிறார்கள்? நான் தூங்கவும் செய்வேன், தொழுகவும் செய்வேன், நான் சாப்பிடவும் செய்வேன், நோன்பும் பிடிப்பேன், நான் தாம்பத்திய உறவிலும் இருப்பேன், திருமணமும் நான் செய்வேன். என்னுடைய சுன்னத்திலிருந்து யார், என்னை சுன்னத்திலிருந்து யார் வெளியேறுகிறார்களோ, அதை பின்பற்றாமல் இருக்கிறார்களோ, ஃபலைஸ மின்னி. இதையும் கவனம் வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்றால் அவர்கள் எங்கே நின்றார்களோ அங்கே நாம் நிற்க வேண்டும். எங்கே நம்மளுக்கு வழிகாட்டினார்களோ அந்த வழியை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக அல்லாஹ்வின் அடியார்களை, மிக முக்கியமான ஒரு விஷயம், சுப்ஹானல்லாஹ், கவனியுங்கள். நாம் எல்லோருக்கும் தெரியும், இந்த ஹதீஸை நாம் பார்த்திருப்போம். அல்லாஹு அலம், நாம் இந்த ஹதீஸை பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தருணத்திலே இருக்கிறோம். அல்லாஹ் தூதர் ஒரு முறை, புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா பின்த் யார், பின்த் முஹம்மது ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் ஹதீஸில் என்ன வருகிறது? ஐயகத அஹ்லஹு, கடைசி 10 வந்துவிட்டால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? என்ன செய்வார்கள்? தங்கள் குடும்பத்தார்களை எழுப்பிடுவார்கள் தொழுகைக்கு. செய்கிறோமா? கடைசி 10 வந்துவிட்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் குடும்பத்தார்களை தொழுகைக்கு தஹஜ்ஜத்திற்கு எழுப்பி விடுவார்கள். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நாம் செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹதீஸை கவனியுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை கவனியுங்கள். சஹீஹ் புகாரிலே 1126வது ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தைகத லைலத்தன், ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் இரவிலே எந்திரிக்கிறார்கள். எந்திரித்து சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன். மாதா உன்சில லைலத்து மினல் ஃபித்னா, இந்த இரவில் என்ன குழப்பங்கள் இறங்கியிருக்கிறதோ என்று தெரியவில்லை. மாதா உன்சில மினல் ஹஸாயின், என்னென்ன கருவூலங்கள் நமக்கு அல்லாஹ் இந்த இரவிலே இறக்கியிருக்கிறான் என்று தெரியவில்லை. மேலும் சொல்கிறார்கள், மன் யூகிது ஹுஜராத், இந்த அறைகளில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளை யார் எழுப்புவார்கள்? இந்த அறைகளில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளை யார் எழுப்புவார்கள்? ருப்ப காசியத்தின், சுப்ஹானல்லாஹ், யா ருப்ப காசியத்தின் ஃபித் துன்யா ஆரியத்தன் ஃபில் ஆகிரா. இன்று உங்கள் உடலை மறைத்துக் கொண்டு, துணிகளால் நீங்கள் உங்கள் உடல்களை மறைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, நாளை மறுமையில் நீங்கள் நிர்வாணமாக இருப்பீர்கள். இதை எதற்காக சொல்கிறார்கள்? இந்த ஹதீஸ் யாரை சொல்கிறார்கள்? தன் வீட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தர்பியா செய்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு, தங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே எந்திரித்து, சஹீஹ் புகாரிலே 1126வது ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்று இரவு என்ன ஃபித்னா இறங்கி இருக்கிறது, என்ன குழப்பங்கள் இறங்கி இருக்கிறது, என்ன கருவூலங்கள் அல்லாஹ் நமக்கு இறக்கியிருக்கிறான். தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்மணிகளை யார் எழுப்புவார்கள்? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, துனியாவிலே இன்று மறைத்திருக்கக்கூடியவர்கள் நாளை மறுமையில் அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எந்த அளவிற்கு இந்த சுன்னாவை பேண வேண்டும். நம்முடைய மனைவிமார்களை, நம்முடைய பெண்களை, நம்முடைய வீட்டில் இருப்பவர்களை எழுப்புவது நம்மீது இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக அது இருக்கிறது. அதிலும் முக்கியமாக இந்த கடைசி பத்தில் இதை தயவு செய்து இந்த மாதிரியான சுன்னாவை நாம் விடக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அதிகப்படுத்துங்கள். சுப்ஹானல்லாஹ். மேலும் இந்த ஹதீஸ் நமக்கு தெரியுமா என்ற தெரியவில்லை, பார்ப்போம். இந்த ஹதீஸை பொறுத்தவரை ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதீஸ் புகாரி 1127வது ஹதீஸாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹும் தங்களுடைய மனைவியான ஃபாத்திமா பின்த் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வீட்டுக்கு வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டுகிறார்கள். கதவை தட்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அலா துஸல்லியான், நீங்கள் இருவரும் தொழவில்லையா? அலா துஸல்லியான், நீங்கள் இருவரும் தொழவில்லையா என்று கேட்டதற்கு அதற்கு சொல்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் அன்ஃபுசுனா பியதில்லாஹ் ஃபைதா ஷாஅ அன் யப்அஸனா பஅஸனா. என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய உயிர், எங்களுடைய ரூஹ் அல்லாஹ்வின் கரத்தில் இருக்கிறது. அவன் எங்களை எழுப்ப நாடினால் நாங்கள் எழுந்திருந்திருப்போம். என்ன சொன்னார்கள்? நீங்கள் எந்திரித்து தொழவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய உயிர் அல்லாஹ்வின் கரத்தில் இருக்கிறது. அவன் எங்களை எழுப்பியிருந்தால் நாங்கள் என்ன செய்திருப்போம்? எழுந்திருந்திருப்போம் என்று சொன்னார்கள்.
அதே இடத்தை ஹதீஸிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இதை கேட்டு நான் இதை சொன்னவுடன் அல்லாஹ்வின் தூதர் அங்கிருந்து அமைதியாக செல்கிறார்கள். ஃபன்சரஃப ஹீன குல்னா தாலிக், நாங்கள் அவ்வாறு பதில் சொன்னவுடன் அமைதியாக அல்லாஹ்வின் தூதர் சென்று வலம் யர்ஜி இலைய ஷையன், என்னிடம் எதையும் அவர்கள் திருப்பி பேசவே இல்லை. பின்பு சுப்ஹானல்லாஹ் தங்களுடைய கையை தொடையிலே அடித்தவர்களாக ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் மோதி சென்று போய்விட்டார்கள். என்ன ஆயத் தெரியுமா அது? அல்லாஹ்வின் அடியார்களே, வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, நிச்சயமாக மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்கிறவனாக இருக்கின்றான் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர். வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, நிச்சயமாக மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்கிறவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் எந்த அளவிற்கு சுப்ஹானல்லாஹ் கவனியுங்கள். சுப்ஹானல்லாஹ், ஷேகுனா அல்லாமா அப்துல்லாஹ் பின் அப்துல் ரஹீம் அல் புகாரி ஹஃபிதஹுல்லாஹ் இந்த ஹதீஸை கொண்டு வரும் பொழுது இந்த ஹதீஸை உலமாக்கள் என்னென்னலாம் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் இந்த ஹதீஸிற்கு என்று சொல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ் இமாம் ஹத்தாபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய இந்த அழகான இந்த விளக்கத்தை இந்த இடத்திலே சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் பாருங்கள். இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், கவனித்து பாருங்கள், எவ்வளவு முக்கியமான ஒரு தருணமாக இருந்தது இந்த, எவ்வளவு அந்த நேரம் ஒரு முக்கியமான நேரமாக இருந்தது என்றால், தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய மகனையும் தன்னுடைய மகளையும் தன்னுடைய மருமகனையும், அதாவது மருமகன் என்று சொல்வதற்கு முன்னால் தன்னுடைய யார் அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு சாச்சா மகன், சொந்தக்காரர், சுப்ஹானல்லாஹ், அவர்களை அவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்க இந்த தொழுகையுடைய மகத்துவம் தெரிந்ததால் தான் அல்லாஹ்வின் தூதர் அங்கே வந்து அவர்களை எழுப்புகிறார்கள் என்றால், தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களை எழுப்பி நீங்கள் தொழவில்லையா என்று கேட்டு அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு இவ்வாறு பதில் சொன்னதற்கும் இந்த வசனத்தை சொல்லிக் கொண்டு போகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இருந்திருக்கும், தன் குடும்பத்தார்கள் மீது. அந்த அக்கறை இங்கே எங்கே இருக்கிறது நம்மிடம்? அந்த அக்கறை நம்மிடம் வர வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. அதுதான் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்வதை ஷேக் அப்துல்லா இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள். மா கான யுஸ்இஜ் இப்னதஹு வப்ன அம்மிஹி ஃபில் வக்தி அல்லதி ஜஅலஹு அல்லாஹு லி ஹல்கிஹி சகனா. அல்லாஹ் பொதுவாக இரவை தூங்கும் நேரமாக, இரவிலே ரெஸ்ட் எடுப்பதற்காக, இரவிலே ஓய்வு எடுப்பதற்கான அந்த நேரத்தை, பொதுவாக மனிதன் இரவு எதற்காக, இரவு எதற்காக அல்லாஹ்வின் அடியார்களே? ஓய்வெடுக்க தானே. கஷ்டத்தில் நம் அந்த ஓய்வு, அந்த ஓய்வை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அந்த இரவை. ஆனாலும் அந்த தொழுகை அவ்வளவு மகத்துவமானது அந்த நேரத்தில்.
அந்த நேரத்தில் அந்த தொழுகை மிகவும் மகத்துவமானது என்பதை உணர்ந்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தூங்கினாலும் பரவாயில்லை, கொஞ்ச நேரம் தொழுது விடுங்கள் என்பதற்காகத்தான் அங்கே வந்து அவர்களுடைய மகளையும் அவர்களுடைய மருமகனையும் எழுப்புகிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடம், இந்த ஹதீஸ் மாபெரும் ஒரு பாடமாக இருக்கிறது. ஏனெனில் அல்லாஹ் இவ்வாறு தான் கட்டளையிட்டான் தன் நபிக்கு. சூரத்து தாஹாவிலே 132வது வசனம், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே, உன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தொழுகையை கொண்டு நீ கட்டளையிடு. நபியே, உன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தொழுகுமாறு நீங்கள் கட்டளையிடுங்கள். வஸ்தபிர் அலைஹா, அதிலே நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள், அதிலே நீங்கள் பொறுமையாக இருங்கள். வஸ்தபிர் அலைஹா. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அல்லாஹ்வின் அடியார்களே. இதை நாம் எங்கே செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதியாக இருக்கிறது. சொந்தக்காரர்களை எழுப்புவது, குடும்பத்தார்களை எழுப்புவது. நம் மனைவியை முதலில் எழுப்புகிறோமா? முதல் கேள்வி நம் மனைவி. ஏனெனில் அவர்கள்தான் நம்முடைய அதிகாரத்திற்கு கீழ் ஒருவர் இருக்கிறார்கள் என்றால் முதலில் அது யார்? யார்? நம் மனைவி தான் முதலில். சில பேருக்கு தாய் இருக்கலாம், தகப்பன் இருந்தால் தாய் தான் அவர்களுக்கு அதிகாரத்துக்கு கீழ் இருப்பவர்கள். நாம் அல்ல. எப்போது நாம் அனைத்தும் அவர்களுக்கு செலவு செய்கிறோமோ, தந்தை இல்லாத நேரம் அவர் அப்போதுதான் நமக்கு அதிகாரத்திற்கு கீழ் வருவார்கள். ஆனாலும் அவர்களை எழுப்புவோம் குடும்பத்தார்கள் என்று. ஆனால் நமக்கு கீழ் முதலில் இருப்பவர்கள் யார்? நம் மனைவி. அந்த மனைவி எந்திரித்தார்கள் என்றால் பிள்ளைகளும் எந்திரிக்கும். நம் பிள்ளைகளை எந்திரித்தோமா? தூங்க வேண்டும், தூங்கட்டும் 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 தூங்கட்டும். சின்ன புள்ள, 15 வயசாக இருக்கும், சின்ன புள்ள, 13 வயசாக இருக்கும், சின்ன புள்ள, அவனுக்கு என்ன தெரியும்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படித்தான் நம் பிள்ளைகளுக்கு நாம் தர்பியத்தை செய்ய வேண்டும். ஒரு பகுதியை எந்திரித்து அவர்களை தொலை வைப்பது என்பது அதிலும் முக்கியமாக இந்த நாட்களை நாம் செய்து கொண்டு இருக்கிறோமே. சுப்ஹானல்லாஹ். குறைந்தபட்சம் 7 வயதிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு சொல்ல கட்டளையிட சொல்கிறார்கள். 7 வயது 10 வயதில் அடித்து அனுப்ப சொல்கிறார்கள் என்றால் 7லிருந்து 10 வயது குறைந்தபட்சம் குழந்தைகளையாவது நாம் தொழுவதற்கு ஒரு நாளாவது ஆசைப்பட வேண்டாமா? அந்த இரவு நேரத்தில் தொழுங்கள் என்று அவர்களுக்கு ஆசையை காட்டுவதற்கு, அந்த குழந்தைகளுக்கு இது ஒரு ஆர்வம் காட்டுவதற்கு. அல்லாஹ்வின் தூதரை பாருங்கள். வெறும் அல்லாஹ்வின் தூதருடைய ஹதி எப்படி இருந்தது, அவருடைய வழிமுறை, அவர்கள் வழிமுறை இறுதி 10 வழிமுறை என்று பயான் பயானாக அமர்ந்து உட்காருவதல்ல. அடிப்படை நுணுக்கமான விஷயங்களை புரிந்து அவர்கள் எவ்வாறு செயல்படுத்தினார்கள் அதை செய்ய வேண்டும். நாம் அதை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. அதுதான் இங்கே அடிப்படை. அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற வழிமுறைகளில் மிக முக்கியமான வழிமுறை என்ன? வேறு என்னவாக இருக்கிறது? வஷத்த மிஅஸரஹு வஷத்த மிஅஸரஹு, என்னது? தங்களுடைய கீழாடையின் நாடாவை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள் கடைசி பத்து வந்துவிட்டால். இதற்கு பல விளக்கங்கள் சொல்கிறார்கள் உலமாக்கள். கீழாடையை என்ன செய்கிறார்கள்? இறுக்கமாக, அந்த நாடாக்களை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள் அல்லாஹ்வின் தூதர் கடைசி பத்து வந்துவிட்டால். நாம் கைலியை கட்டுவதை போல் அல்லது வேறு ஏதாவது கட்டுவதை போல். ஏன்? இரண்டு விளக்கம் சொல்கிறார் உலமாக்கள். ஒன்று, உத்வேகத்துடன் வணக்க வழிபாடுகளை செய்வதற்காக, கடும் உத்வேகத்துடன் வணக்க வழிபாடை செய்வதற்காக. மற்றொன்று, தாம்பத்திய உறவிலிருந்து தூரமாக இருப்பார்கள், விலகி இருப்பார்கள். கீழாடையை இறுக்கி கட்டுவார்கள் என்றால் இதையும் விளக்கமாக சொல்கிறார்கள், தாம்பத்திய உறவிலிருந்து தூரமாக இருப்பார்கள். அந்த இரவிலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக அந்த நேரத்தை, முக்கியமான நேரத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். இதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்து வந்துவிட்டது என்றால் இவ்வாறு தான் அல்லாஹ்வின் தூதருடைய ஹதியாக இருந்தது. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதிகம் அதிகமாக அமல்களை செய்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். தொடர்ந்து இந்த வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னாவை, ஒரு சுன்னாவை காதிலே வாங்கினோம் என்றால் அந்த சுன்னாவை செயல்படுத்த வேண்டும். காதிலே வாங்கி கொண்டு என்ன சடங்கா இதெல்லாம், அதை போய் நாம் அமல்களை செய்வதில் தான் இருக்கிறது ஒவ்வொன்றையும். அதே போல இதையும் நாம் அமல்களை செய்பவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அனைவர்களையும் ஆக்க அருள் புரிவானாக. வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.